Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்மீஸ் ரெசிபி தாங்க. street food ஃபேமஸான egg Bhejo தாங்க பார்க்க போகிறோம். பர்மா கடையிலலாம் அந்த egg Bhejo egg உள்ள நிறைய ஸ்டஃபிங்லாம் வச்சு நல்லா காரசாரமாக தருவாங்கங்க. அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க egg Bhejo வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Egg Bhejo பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு முட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டையை இதில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. முட்டை நல்லாவே வெந்துருச்சு. இதை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டை வந்து நான் வந்து எல்லாத்தையுமே தோலெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து புளிக்கரைசல் எடுத்துக்கணும். இப்போ நான் இதை வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா கரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு அதையுமே நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உப்பு தண்ணியும் ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், இது கூடவே வந்து 2 பல்லு பெருசாக பூண்டை வந்து உரித்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் சொன்ன 3 திங்ஸையுமே வந்து எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ஸ்லைசஸாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா பொன் வறுவலாக பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா மிதமான தீயில நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அதே எண்ணெயில நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாயையும் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாயுமே நல்லா வறுபட்டுருச்சு. அதையுமே ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைனலாக நம்ம உரிச்சு வச்சிருந்த அந்த பூண்டு இந்த ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, ஸோ அதையும் போட்டு நல்லா ரோஸ்டாக நல்லா உடையிற அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணணுங்க. இப்போ இந்த பூண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையுமே ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வறுத்து வச்சிருந்த மிளகாயை ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஒரு 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துருங்க. ரொம்பவும் அரைப்பட்டுறக்கூடாது. லைட்டாக ஒரு சில்லி ஃப்ளேக்ஸ் நமக்கு வேணும். ஸோ இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வெங்காயம் வதக்கி வச்சிருந்தால அந்த எண்ணெயை வந்து இந்த மிளகாயோட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மிளகாய் கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ Egg Bhejo பண்ணுறதுக்கு எல்லா திங்ஸுமே ரெடியாக இருக்குங்க. முட்டை உரித்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது கூடவே புளி தண்ணியை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பூண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். காரத்துக்கு மிளகு, அது கூட எண்ணெய். நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி, உப்பு கரைசல். இப்போ நம்ம Egg Bhejo பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க.
இப்போ egg bejo பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு முட்டையை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி சென்ட்ராக நீங்கள் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, ஒரு ஆஃப் மட்டும் கட் பண்ணிக்கலாங்க. அதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியனை எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு அது மேலேயே வந்து பூண்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் வச்சுக்கலாம். அப்புறம் அந்த காரத்துக்கு நம்ம இந்த சில்லி எண்ணெயோட சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதையும் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு புளிக்கரைசல் தேவையான அளவுக்கு இந்த உப்பு கரைசல், ஃபைனலாக வந்து கொத்தமல்லியை வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இன்னைக்கு அருமையான egg bejo செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோங்க. டேஸ்ட் வைஸ் அப்படியே அந்த பர்மீஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங்கில் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விருப்பமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு இந்த egg bejo பிடிக்காதவங்க ஆளே கிடையாதுங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரம், புளிப்பு எல்லாமே நம்ம சேர்த்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அந்த ஆனியன் ஃப்ரை, பூண்டு ஃப்ரை, அந்த சில்லியோட சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.